திருப்பூர் மாவட்ட மத்திய பேருந்து நிலைய வளாகத்தில் திருப்பூர் மாநகராட்சியிடம் முறையாக அனுமதி பெறாமல் நடத்தப்படும் தள்ளுவண்டி உணவகங்களை அகற்றுமாறு தள்ளுவண்டி வைத்து நடத்தும் உரிமையாளர்களிடம் Lucky Bhavan manager Anthony Peter நேரில் சந்தித்து பேசினார். பிறகு செய்தியாளர்களிடம் கூறுகையில்.
மேனேஜரை பொறுப்பு நான். இந்த கடையை வந்து நாங்கள் வந்து அரசாங்கம் முறைப்படி டெண்டர் எடுத்து நாங்கள் மாதமான வாடகை கட்டிட்டு இருக்கிறோங்க. இந்த இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை தள்ளுவண்டி கடையில் நிறையா போட்டு எந்த வித அனுமதி இல்லாமல் எங்களை தொழில் பாதிக்கிற அளவுக்கு பூரா பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிரியாணி கடை, இட்லி கடை.
காவல்துறையும் மற்ற நிர்வாக அரசாங்க நிர்வாகி எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு உதவி பண்ணணுங்கிற கேட்க தான் நான் போனோங்க. இப்போ எல்லாம் சொல்லி போட்டு வந்திருக்கிறோம். முறைப்படி அனுமதி எங்களுக்கு மட்டும்தான் உணவுப் பொருள் விற்கிறதுக்குண்டான டெண்டர் எங்கிட்ட மட்டும்தான் இருக்குதுங்க. யாரோட பின்னாடி இருந்து பண்ணுறாங்க எங்களுக்கு தெரியலீங்க. இதுக்கு மாதமான எங்கள் தொழிலாளர் வந்து ஒரு எழுபது பேர் எங்கள்கிட்ட வேலை செய்கிறாங்க. மாதமான அவங்க சம்பளம் கொடுக்கணும், உதவி செய்யணும், கண்டிப்பாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுக்கணும். இதுக்கு இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ உங்களை தேடி வந்திருக்கிறோம். பஸ் ஸ்டாண்டில் பூரா யாரோட அனுமதி இருக்குது, அந்த யாரோட அனுமதி இல்லாமல் தானாக போட்டுக்கிட்டு எங்களை தொழிலை பாதிக்குதுங்க. அதுக்கு யாராவது எதாவது நடவடிக்கை மேல் நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லி லக்கி பவன் ஹோட்டல் நிர்வாக சார்பாக உங்களோட எல்லாம் கேட்டுக்கிறோம்.